மோடியின் ரஷ்ய பயணம் மூலோபாய முக்கியத்துவம் என்ன? Russia, China இரு நாடுகளும் கம்யூனிஸ்ட் நாடுகள் என்ற போதிலும் எப்போதும் நெருங்கிய நட்பு நாடுகளாக அதன் உறவுகள் இருந்தது இல்லை. Russia வின் கிழக்கு சைபீரிய எல்லைப் பகுதிகளிலும் வடக்கு அண்டார்டிக் கடல் எல்லைகளிலும் இரு நாடுகளுக்கு இடையிலும் தீராத எல்லை பிரச்சினைகள் நீண்ட காலங்களாக உள்ளன. அது மட்டுமல்லாமல் ஒரு போட்டி வல்லரசு நாடு என்ற முறையில் இரு நாடுகளுக்கு இடையிலும் வேறுபட்ட மனப்பான்மை உண்டு. இந்நிலையில் நிலையான நண்பனாக எந்த உலக அரசியல் சூழலிலும் தன்னை கைவிட்டு விடாத நண்பனாக இந்தியாவை Russia கருதுகிறது. அதேபோல இந்தியாவும் Russia வை ஒரு நிலையான நண்பனாக, காலத்தால் பிரிக்க முடியாத நண்பனாக தன்னை பல சந்தர்ப்பங்களில் நிரூபித்துள்ளது. இந்நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய யுக்ரைன் மீதான போரிலிருந்து Russia வும் China வும் எப்போதும் இல்லாத அளவுக்கு உறவாடத் தொடங்கியுள்ளன. இந்த இரு நாடுகளையும் மேற்கத்திய நாடுகள் ஒதுக்கி வரும் நிலையில் அவை இரண்டும் தங்கள் செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்ள முன்பை விட வர்த்தக பொருளாதார உறவுகளை இறுக்கமாக்கி வருகின்றன. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் Russia விடமிருந்து எரிபொருட்களை வாங்குவது இல்லை. அதேபோல ரஷ்யர்களுக்கு வழங்கி வந்த ஆடம்பர பொருட்கள் உட்பட எந்த நுகர்வோர் பண்டங்களையும் ஐரோப்பிய நாடுகள் 2 ஆண்டுகளாக ஏற்றுமதி செய்வதில்லை. இந்நிலையில் Russia விடமிருந்து அதிகளவில் எரிபொருட்களை வாங்குவதுடன் Russia வில் ஐரோப்பிய நாடுகள் பிடித்திருந்த நீண்டகால நுகர்வோர் சந்தையை China கைப்பற்றி வருகிறது. ஐரோப்பிய நாடுகள் Russia வுக்கு ஏற்றுமதி செய்து வந்த ஆடம்பர பொருட்கள் மற்றும் நுகர்வோர் பொருட்களை China மிக குறைந்த விலையில் கடந்த 2 ஆண்டுகளாக சப்ளை செய்து வருகிறது. அதனால் ரஷ்ய சந்தைகளில் China ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளது. குறிப்பாக Russia வில் இந்திய ரூபாயை விட China வின் யுவான் பணத்திற்கு அதிக வரவேற்பு உள்ளது. அது மட்டுமல்லாமல் யுக்ரைன் போர் காரணமாக Putin உக்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தில் கொலை குற்ற வழக்குகளை பதிவு செய்துள்ளன. இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் பெற்ற China வின் ஆதரவு Putin உக்கு தேவைப்படுகிறது. சர்வதேச நீதிமன்ற வழக்குகளால் Putin வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை பெரும்பாலும் தவிர்த்து வருகிறார். இந்தியாவில் சென்ற ஆண்டு நடைபெற்ற G20 மாநாட்டுக்கு கூட அவர் வரவில்லை. ஏதோ காரணத்திற்காக இந்தியாவுக்கு வரும் சந்தர்ப்பங்களை 2 முறை அவர் தவிர்த்துவிட்டார். இந்நிலையில் இந்தியாவில் 3வது முறையாக பிரதமர் பதவி ஏற்றுள்ள Modi யை Putin அழைத்துள்ளார். Modi யும் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக Russia வை தேர்ந்தெடுத்துள்ளார். Modi எடுத்த இந்த முடிவுக்கு காரணம் Russia China இடையே வலுவடைந்து வரும் கூட்டணி இந்தியாவின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் இருக்க வேண்டும் என்பதற்குதான் என பல வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அனைவரும் Modi யின் முதல் பயணம் அமெரிக்காவோ அல்லது அருகில் இருக்கும் அண்டை நாடாகவோ இருக்கக்கூடும் என நினைத்த நிலையில் Modi யின் ரஷ்ய பயணம் மூலோபாய ரீதியாக முக்கியமானது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இது வெள்ளை மாளிகையில் ஒரு சாத்தியமான மாற்றத்தை எதிரொலிக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் Russia வின் தலைநகர் மாஸ்கோவுக்கு Modi செல்வது இதுவே முதல் முறையாகும். அவர் 2019 ஒரு நிகழ்ச்சிக்காக ரஷ்ய நாட்டின் விளாடிவோஸ்டாக் சென்றார். ஆனால் ரஷ்ய அதிபரின் விருந்தினராக கடந்த 10 ஆண்டுகளில் இதுவரை மாஸ்கோவுக்கு அதிகாரப்பூர்வமாக செல்லவில்லை. இதுகுறித்து கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், பிரதமர் Modi யும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உம் ஜூலை 8 முதல் 9ஆம் தேதி வரை 2 நாட்கள் சந்திக்கின்றனர். எங்கள் நாட்டின் விருந்தினராக Modi 2 நாட்கள் இருப்பார். அப்போது உலகின் எந்த தலைப்பு செய்தியும் இவர்களை சுற்றிதான் இருக்கும் என தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து ஆண்டுதோறும் நடைபெறும் இந்தியா Russia இடையேயான உச்சி மாநாட்டு கூட்டங்கள் இதுவரை நடைபெறவில்லை. சென்ற 2021ஆம் ஆண்டு Putin கடைசியாக இந்தியா வந்து உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அதன் பிறகு சந்திப்புகள் இல்லை. இந்நிலையில் மோடியின் ரஷ்ய பயணத்திற்கு பின் வருடாந்திர இந்தியா Russia உச்சி மாநாடு நடைபெறலாம் என்று தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து ஆங்கில நாளேடான தி பிரிண்ட் கூறுகையில், மோடியின் ரஷ்ய பயண நோக்கம் Russia வுடன் மேலும் உறவில் ஈடுபடுவதும் China வுடனான Russia வின் நெருங்கிய கூட்டணி இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக செயல்படாமல் இருப்பதை உறுதி செய்வதும் தான் என்று தெரிவித்துள்ளது. Russia China இடையே தற்போது அதிகரித்து வரும் ஆழமான ராணுவ உறவுகள், மேம்பட்ட தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் இரு நாடுகளிடையே பகிர்ந்து கொள்ளும் உளவுத்துறை தகவல் பகிர்வு ஆகியவை இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக செல்லும் வாய்ப்புகள் ஏற்படலாம் என இந்தியா சந்தேகப்படுகிறது. குறிப்பாக தற்போது யுக்ரைன் போரால் சூழ்நிலை கைதி போல உள்ள Putin இன் நிலையை புரிந்து கொண்ட China Putin ஐ இந்திய நலன்களுக்கு எதிராக மாற்றுமோ என இந்தியா சந்தேகப்படுகிறது. குறிப்பாக Russia விடமிருந்து வந்து சேர வேண்டிய S-400 வகை ஏவுகணை தடுப்பான்கள் உட்பட சில ஆயுதங்கள் இதுவரை வந்து சேரவில்லை. இதன் பின்னணியில் China இருக்குமோ என்ற சந்தேகம் உள்ளது. அதன் காரணமாகவே இவற்றை இந்தியா இந்த சந்திப்பின் போது சுட்டிக்காட்டலாம் என்றும் அச்செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் Russia விற்கான 2 முன்னாள் இந்திய தூதர்கள் இதை மறுத்துள்ளனர். இந்தியாவின் அச்சங்களை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை. மேற்கத்திய பொருளாதார தடைகளால் பாதிக்கப்பட்டுள்ள Russia China வுடன் ஒத்துப்போவதற்கு காரணம் அதன் சொந்த நிர்பந்தங்களாக இருக்கலாம். எனவே இரண்டையும் ஹைபனேட் செய்வதில் இந்தியா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், இந்தியா Russia விடமிருந்து மட்டும் ஆயுதங்கள் பெறவில்லை. அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலிடமிருந்தும் நிறைய ஆயுதங்களை பெற்றுள்ளது. ஆனால் இது குறித்து Russia என்றைக்கும் இந்தியா மீது வருத்தப்பட்டது கிடையாது. இதுகுறித்து சென்ற 2017ஆம் ஆண்டு Russia வின் ரோஸ்டெக் ஸ்டேட் கார்ப்பரேஷனின் தலைமை நிர்வாக அதிகாரி செர்ஜி செமசோவ் கூறுகையில், புதுடில்லியின் ராணுவ கொள்முதல் மற்ற நாடுகளிடமிருந்து அதிகரித்து வந்தாலும் Russia எப்போதும் இந்தியாவின் மூலோபாய பங்காளியாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் சில பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை மாஸ்கோ இந்தியாவை தவிர பிற நாடுகளுக்கு வழங்கியது இல்லை என்று கூறியது குறிப்பிடத்தக்கது என கூறினர். எனவே China வுடன் ரஷ்ய நட்பு அதிகரித்து வரும் காரணமாக இந்தியாவுக்கு பாதிப்பு என்பதை தங்களால் நம்ப முடியவில்லை என்று தெரிவித்துள்ளனர். என்றாலும் China வின் குணம் நமக்கு நன்றாக தெரிந்த ஒன்று. அதற்கு இந்தியாவின் வளர்ச்சி ஒருபோதும் பிடிக்காது. சென்ற 2020ஆம் ஆண்டு இந்தியா China இடையே கால்வானில் மோதல் ஏற்பட்ட பின் நம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாஸ்கோவில் நடைபெற்ற ரஷ்ய அரசு விழா ஒன்றில் பங்கேற்றார்.
அந்த பயணத்தின் போது $2.4 பில்லியன் மதிப்பில் Russia வுடன் 33 போர் விமானங்கள் மற்றும் பிற ஆயுதங்களை மேம்படுத்துவதற்கான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முடித்தார். இதுகுறித்து சீன அரசுக்கு சொந்தமான ஊடகமான பீப்பிள்ஸ் டெய்லி கூறுகையில், புதுடில்லிக்கு ஆயுதங்களை மாஸ்கோ வழங்கக்கூடாது என கூறி தனது கண்டனங்களை Russia வுக்கு தெரிவித்திருந்தது. இதை உதாரணமாக நமது வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் மோடியின் இந்த பயணம் குறித்து சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் சவுத் ஏசியன் ஸ்டடீஸ் பிரிவில் பேராசிரியராக பணியாற்றும் சி. ராஜா மோகன் தெரிவிக்கையில், இந்தியா பராமரிக்க விரும்பும் ஒரு முக்கியமான உறவாக Russia உள்ளது. சர்வதேச உறவுகளில் தற்போது முக்கிய தருணமாக உள்ளது. ஏனெனில் அமெரிக்கா பொது தேர்தலில் மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று அதிபர் ஆவார் என உலகளாவிய தேர்தல் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது பல நாடுகளில் ஒரு நெருக்கடி முறையை தூண்டியுள்ளது. எனவே இந்த நேரத்தில் மாஸ்கோவிற்கு சென்று ஒரு பெரிய சக்தியுடன் ஈடுபடும் பிரதமர் மோடியின் முடிவு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்றும், அதன்பின் பல முக்கிய விஷயங்கள் இருக்கலாம் என்றும் தி பிரிண்ட் பத்திரிகையிடம் பேராசிரியர் ராஜா மோகன் தெரிவித்ததாக அந்த செய்திகள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.